கட்டியா?
ஆமா ஆமா, ஆணை கட்டி, ஆணை கட்டி வச்சிருக்காங்களா, அந்த ஆணை கட்டி, அந்த ஆணை கட்டியில ஒரு பயிற்சி நடந்துச்சு பார்த்துக்கோ.
ஆ ஆ என்ன பயிற்சி?
ஐயோ எப்ப நினைச்சிட்டு அப்படியோ
எஃப் ஹச்
என்ன டபிள்யூ
அப்படின்னா என்னப்பா?
இதை புரிய வைக்கிறதுக்கு ஒண்ணு. சரி டீ சொல்லு.
டீ அக்கா சொன்னாக்கா தம்பி ஈஸி ஒரு டீ.
ஆ
என்ன டீ வேணும்? இஞ்சி டீ வேணுமா, லெமன் டீ வேணுமா?
ஏய் நாட்டு சக்கரை போட்டு சொல்லியா, நான் பயிற்சி எடுத்துருக்கேன்.
நாட்டு சக்கரை டீ.
அப்படி அதான் லெமன் டீயா இஞ்சி டீயா?
ஆ lemon tea, lemon tea
Lemon tea. Lemon டீல எங்க நாட்டு சக்கரை போடுவாங்க?
கொண்டாங்க கொண்டாங்க சுடணும் வாங்கிக்கோ.
இந்தா, இந்தா.
ஆமா
சுடுது பாத்து.
டீ சூப்பரு, நம்ம பிரமாதம்.
சரி, டீ நல்லா இருந்துச்சு.
சரி அந்த பயிற்சி இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆ எப்படி இருந்துச்சு?
ஐயோ அதை ஏன் கேட்க, புதிய பூமி படம் பார்த்துருக்கியா?
புதிய பூமியா? எம்ஜிஆர் வருவார் அவரா?
அதேதான் பாரு, புதிய பூமி பூமி புதிய வானம் வானம் நான் வரவேற்க வண்ண பூமலை பொழிகின்றது.
எடுத்து விடு. ஏய், புதிய வானா புதிய அப்படியா இருந்துச்சு?
அவ்வளவு அருமை.
அவர் எம்ஜிஆர் காஷ்மீர்லயே போய் பாடுவாரு, அது மாதிரியா இருந்துச்சு.
அதை விட பிரமாதம், அதை அனுபவிச்சு பார்க்கணுமே, ரொம்ப அருமை.
ஆ சரி.
சரி அந்த இடம் அப்படி அங்க நடத்தின என்ஆர்ஓ இந்த என்ஆர்பி தெரியுமா, ஜான்சி ராணி மேடம்.
ஆ
ஐயோ நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனா இதுல அவங்க ஹஸ்பண்டை பார்த்தேன்.
ஆ என்ன பார்த்த?
ஆஹ் இங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, ரெண்டு மூணு ட்ரைனிங் பார்க்கணும்னு நினைச்சு முடியல. இங்க பார்த்தோம் சூப்பரா இருந்தாங்க.
எனக்கு ஞாபகத்துக்கு வருது, அவங்க எஸ்ஐ அணியில ட்ரைனிங் நடத்துறப்ப ஒண்ணு சொன்னாங்க, அவரை பத்தி ஒண்ணு சொன்னாங்க.
வருதா? ஆ ஆ என்ன சொன்னாங்க? எப்படி
இவர் அதுக்கு சரியா வருவாரான்னு பார்த்துட்டேன்.
வந்துட்டாரா?
வந்துட்டாரு.
Right, Okay.
okay.
சரி பயிற்சி,
அடுத்து ஏப்பா ஆரம்பிச்சு என்னன்னு சொல்ற, சார் வேற உட்காந்துருக்காரு, இவர் பிஓ மேடத்தெல்லாம் விட்டுட்டேன், நேரா டைரக்டா மேடத்துக்கு வந்துட்டேன்.
சரி பயிற்சி கரெக்டா பத்து மணிக்கு துவங்குச்சு.
பத்து மணிக்கு தோணுச்சு.
ஆமா பயிற்சி துவக்கமாக வந்து இறை வாழ்த்து பாடினாங்க. அது நம்ம APO ஆ APO Latha madam Coimbatore அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க.
யார் பாடுறது? Latha madam sir. ஓகே.
ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா இதுல உறுதிமொழி வேற எடுத்துக்கிட்டாங்க.
யார் ஊட்டச்சத்து உரிமை இவரா?
ஆமா ஆமா பெருமாள் சார் டிஆர்பி இருக்காருல்ல, பெருமாள் சார் அற்புதமா பண்ணாங்க.
ஆ சரி. ம்
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நினைவு பரிசு வழங்கினாங்க கோயம்புத்தூர் சார்பா.
யாரு?
யாருன்னா நம்ம மாநிலத்துல இருந்து வந்திருக்கிற ஜேடி சாருக்கு.
ஜே
அப்புறம் அதே மாதிரி நம்ம என்ஆர்பி மேடத்துக்கும் நினைவு பரிசு. அது என்ன புஸ்தகம்னு தெரியல, ஆனா வழங்கினாங்க. ஆ
ஓகே சரி. நேற்று சப்ஜெக்ட்ல வாப்பா, சும்மா என்ன நடத்துறாங்க மேடம்? கஷ்டப்பட்டு வந்து நடத்திருக்காங்கல்ல, சொல்லு அதை பத்தி ஆரம்பத்துல இருந்து விரிவா சொல்லு.
பாடத்துக்கு வரணுமா?
ம்.
எஃப்என்ஹெச்டபிள்யூன்னு ஆரம்பிச்சாங்க. என்னடா எஃப்என்ஹெச்டபிள்யூங்காங்கன்னா, எஃப்னா என்ன ஃபுட்டு, நீ என்ன என்ன நியூட்ரிஷன், ஹெச்னா என்ன ஹெல்த்து, வாஷ்னா என்ன, அந்த வாசுக்கு விரிவாக்கம்.
ஆ.
அதோட தமிழ்ல உணவு ஊட்டச்சத்து, ஆமா, ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம்.
வருவா. எனக்கு உணவு வந்துச்சு.
ம்.
நேற்று நல்லா சாப்பாடு இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு? அதை பத்தி மட்டும் சொல்லுப்பா.
ஐயோ, கல்யாண சமையல் சாதம் இதுவே எனக்கு போதும்.
ஓகே, அடுத்து
ஆ, பிரமாதம். ஆ, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி தொடர்ச்சியா பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, பைப்லன் ஜான்சனானி மேடம் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணும்போது எஃப்என்ஹெச்டபிள்யூனா என்னன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து வந்து ஒரு ப்ரீ டெஸ்ட் அதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
அது என்ன ப்ரீ டெஸ்ட் எங்கேயுமா?
ஐயோ, ஒரு சின்ன உனக்கு தெரியாத டவரே கிடைக்கல.
தெரியாது எனக்கு, டவரே எடுக்கல, நான் போடவே இல்லை.
நானும் போடல, அது உனக்கு தெரியாதுல்ல, டவர்ல தப்பிச்சோம்.
சாப்பாடா விடுங்க.
ஆமா, டிஜிட்டல், ஆமா, கூகுள் ஃபார்ம் யூஸ் பண்ணி அது பண்ணாங்க.
கூகுள் பாமா. ஆ ஆ நீங்களா போட்டீங்களாப்பா?
அதுக்கப்புறமா பார்த்து
போடலையா? இவங்க இவங்க நம்ம மாதிரி இருப்பாங்க.
என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க.
Okay.
Water sanitation and hygienic என்பதை குறிப்பிட்டாங்க.
ஆ
அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உணவு என்பது எப்படி எடுத்துக்கிடணும், உணவை நல்ல சத்தான உணவு எடுக்கிறது மட்டும் இல்லை,
எப்படி எடுக்கணும்? சத்துனா முட்டை பால்.
ஆமா, அது மாதிரி சத்தான ஐட்டங்கள் அது நிறைய இருக்கு, விட்டமின் மினரல்ஸ். அதை ஏன் கேட்க, அது மட்டும் இல்லை, நீ உடற்பயிற்சி செஞ்சுட்டு அந்த உணவு எடுத்தா தான் நல்லதான்.
ஆ அப்படியா?
அப்படி இல்லாம புகைப்பழக்கம், தீய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
என் ஆமா, அது மட்டும் இல்ல, எந்த உணவோட எதை சேர்த்து சாப்பிடணும்னு தெரியுமா சொன்னாங்க.
அது வேற இருக்கா?
ஆமா, அந்த பயிற்சியில சொன்னாங்க.
அதை பத்தி டீட்டெயிலா சொல்லுப்பா.
ஈஸ்வரன் தம்பி, இந்த பக்கம் டீ கடைக்கு எவ்வளவு பேர் உட்காந்துங்க, நான் உங்களும் கேட்டேன், எனக்கு பக்கம் போய் சொல்லுங்க.
நீ வேற ஆத்திக்கிட்டே இருக்க.
எங்க அதை ஏன் கேட்க, நீங்க அப்படியே கேட்டுக்கிட்டே டீ போடுங்க.
டீயை போடுங்க.
பாலும் தயிரையும் சேர்த்து சாப்பிடணும்.
ஏப்பா பால்ல இருந்தானப்பா தயிர் வருது, அப்ப பாலையும் தயிர் எப்படிப்பா சேர்க்க சொன்னாங்களா?
ஐயோ, ரெண்டு ஒன்னா தான் வரும்.
பெரிய சொன்னா சரியா தான் இருக்கு. சரி ஓகே சேர்த்துக்கிறோம்.
தயிரோட பாலை சேர்த்து ஊத்தி குடிச்சிடாத, முண்டம் முண்டம்.
புரியலையே,
ஆமா, ஒண்ணு வேணா கலக்கி குடிக்க கூடாது முண்டம்.
நான் ஏன் கலக்கி குடிக்கிறேன்?
ஆ, தெரியுதா?
ஓகே
தனித்தனியா என்ன சேர்த்து எடுக்காதன்னு சொன்னா சரின்னு கேட்க மாட்டேங்க.
சரி ஓகே சேர்த்து எடுக்க.
ஆ, ரைட்.
நீங்க எடுப்பீங்களாப்பா?
ஆ, ஆமா,
அப்படியா தம்பி?
நீங்க எடுப்பீங்களா?
எனக்கு தெரியாது இவ்வளவு நாள். அப்படியா?
அது ரொம்ப முக்கியம் தான்.
நீ தயிர்ல டீ போடாது, நீ இருக்கா?
அப்புறம் கால்சியம் கால்சியம் டேப்லெட் இருக்கா, அது கூட சேர்த்து இரும்பு சத்து உள்ள டேப்லெட்டை நீங்க எடுக்கக்கூடாது.
ஆமா.
ரெண்டையும் ஒண்ணா எடுக்கக்கூடாது, தனித்தனியா எடுத்துக்கணும்.
ஏப்பா டாக்டர்கிட்ட போனா எதையா கிறுக்கி கொடுப்பாரு, நான் போய் மெடிக்கல் வாங்க அப்படியே சாப்பிடுவோம். அவருக்கு தெரியும்ல, அவர் தெரிஞ்சா ஓகே.
அவருக்கு தெரியும், ரைட்டு. இருந்தாலும் சேர்த்து எடுத்துறாங்க தான் நம்ம இந்த பயிற்சியில குறிப்பிடுது.
நமக்கு எங்கேயா தெரிய போகுது எந்த மாத்திரை எப்ப சாப்பிடணும்னு.
ஆமா, அடுத்து பாலோட எலுமிச்சையை சேர்த்து சாப்பிடாத, மீனோட தயிரை சேர்த்து சாப்பிடாத உடனே.
மீனோட தயிர் சாப்பிடாதீங்க.
ஆமா ஆமா ஆமா, தனியா சாப்பிடலாம்.
ஓகே
இது வந்து எந்த உணவோட எதை சேர்த்து எடுத்துக்கணும்னு சொன்னாங்க.
சரி.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முக்கியமா எதாவது சேர்த்து சாப்பிடக்கூடியது.
ஆ, கூடியது இதை மட்டும் நோட் பண்ணிக்கிறங்க.
உம்
கூடாத சொல்லிட்டாரு, கூடியதை நோட் பண்ணிக்கிறங்க.
எதோட எதை சாப்பிட்டு அப்படின்னா மட்டன் சாப்பிட்ட லெமன் ஜூஸ் சாப்பிடு.
நான் டெய்லி வாரத்தில் ரெண்டு நாள் மட்டன் சாப்பிடுவோம். ஆனால் லெமன் ஜூஸ் சாப்பிட்டது இல்லை. ஆனால் மேடம் சொன்னதுல சாப்பிட்றோம்.
ஐயோ, இது உனக்கு தெரியாத கேட்க ஸ்பெஷல்.
தெரியாது.
நாங்க எப்ப டபிள்யூல தெரிஞ்சுக்கிட்டது.
ஓகே,
ஆ, அப்போ மட்டன் எடுத்த அன்னைக்கெல்லாம் நீ சொல்லி வீட்டுல என்ன சாப்பிடணும்? Lemon juice.
lemon juice,
Darling, lemon juice சேர்த்து ரெடி பண்ணு.
lemon juice கண்டிப்பா சாப்பிடுவோம்.
ஆ, ரைட்டு. அதே மாதிரி மட்டன் சாப்பிட்டது மட்டும் இல்லை, கீரை சாப்பிட்ட அன்னைக்கு கூட நீ லெமன் ஜூஸ் எடுத்துக்கணும்.
கீரை சாப்பிட்டாலும் எந்த கீரை?
ஆமா, கிரீன் லீவ்ஸ் இருக்கு, எல்லா பச்சை கீரைகளுமே எடுத்துக்கலாம்.
கீரை எல்லாமே, முருங்கை கீரை, எல்லா கீரையும்.
ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல, விட்டமின் ஏ பி சி மற்றும் இதர வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குனாங்க.
ஓகே, ஆ
எதுலெல்லாம் ஏ இருக்கு, பி இருக்கு, சி இருக்கு.
ஓகே ஓகே, சரி.
முக்கியமான சொன்னாங்க தௌசண்ட் டே கேர்.
அதுக்கு முன்னாடிப்பா நான் என்ன சாப்பிட்டாலும் உடம்பு ஏறவே மாட்டேங்குது, என்ன செய்யறது?
அதை ஏன் கேட்க, நீ டிவார்மிங் எடுக்கணும்.
டீ, வாமி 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 வா. இதாப்பா.
வாமிட் பண்ணிட்டாலே ஐயோ, வாமிட் இல்லப்பா, டிவார்மிங்.
ஆ ஆ அப்படின்னா என்ன? தமிழ்ல டீட்டெயிலா சொல்லுப்பா.
கிழிஞ்சது. குடற்புழு நீக்க மாத்திரை எடுத்துக்கொள்ளவும்.
அப்படின்னா எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியாதா?
ட்ரைனிங் வந்து கூடாதேப்பா தெரியும்.
ஆறு ஆறு மாசத்துக்கு ஒருக்க. இப்ப ஜனவரி மாசம் சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க, ஆறு மாசம் கழிச்சா எத்தனை மாசம் ஆகுது?
ஆ ஆ
எந்த மாசம் வரும்?
ஜூனு.
ஆ, ஜூன். ஜூன் மாசம் எடுத்துக்கலாம். இதை எங்க எடுக்கலாம் அப்படின்னா, நீ ஜிஹெச்ல போய் டாக்டர்கிட்ட கேட்கணும். பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகள், ஒய்ஃபு பேர் எல்லாம் சொல்லி வயசை நோட் பண்ணி கொடுப்பாங்க.
சரி, இவங்க எல்லாம் பின்னால பேசியே இருக்காங்க.
ஆ
இவங்களை வந்து
ஆ
சரியா ஆறு மாசம் ஒரு முறை நீங்க மருத்துவரை கேட்டுக்கணும்.
ஆமா, சந்தேகம் இருக்குன்னா மருத்துவரை கன்சல்ட் பண்ணு.
ஓகேங்களா? அதை மட்டும் டீட்டெயிலா கேட்டுக்கோங்க. மருத்துவர் தான் கேட்கறது ஜிஹெச், சரிங்களா?
ஈஸ்வரன் தம்பி, அந்த மாத்திரை பேர் என்ன தம்பி?
ஓகே,
ஆ, இது வரைக்கும் டிவார்மிங் டேப்லெட் சொன்னேன்ல, கவனிக்கலையா?
அந்த மாத்திரை பேர் என்ன?
கூட்டத்தில் வச்சு இன்னைக்கு கவலைப்படுத்துறியா என்ன?
சரி. அடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ குலுக்கு சீட்டு போட பாரு.
ஆ, ரைட்டு. ஆ, சரி,
அதுல யார் பேர் வருதோ அவங்க மேடம் சொல்லி கொடுத்தாங்க.
போடு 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 போடு.
நம்ம இதுவரை பஞ்ச சூத்திரம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். அப்புறம் என்ன சூத்திரம் சொன்னாங்க?
ம், தசசுந்தரா.
ஆஹ் அதை இங்க ஒரு ஆள் சொல்லும் போது அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பாரு.
ஆ, போடு போடு, பார்க்கலாம் பார்க்கலாம்.
போடு கொடுக்கல எடு. யாரு யாரு
யாரு யாரு யாரு?
யாருப்பா அந்த வளர்ந்த மனுஷர் யாருப்பா?
விஜயா டிஆர்பி.
எதிரிப்பா, நீதேப்பா.
ஆ ஆ, டிஆர்பி வளர்ந்த
நானா தான் இருக்கேன்.
சொல்லுப்பா, அந்த பஞ்ச பஞ்ச சூத்திரம் சொல்லுப்பா.
மனிதர் நம்ம அந்த
எனக்கு ஒரு கப் பால் கிடைக்குமா?
கிடைக்கும்.
கிடைக்காதா?
சொல்லிட்டுதான் கிடைக்கும்.
தம்பி நீ வாப்பா நான் தரேன், நீ வாப்பா நான் தரேன்.
சொல்லணும்னா பால் வேணும். வரீங்களா? சரி, ஓகே. ஒண்ணு வந்து முறையான கூட்டம், இரண்டு வந்து முறையான சேமிப்பு. ஆ, பத்து சொல்ல சொன்னார் மூன்று வந்து முறையான உள்கடன் வெளிக்கடன் கொடுத்தல். நான்கு வந்து கொடுத்த கடனை வசூலித்தல். ஐந்து வந்து பதிவேடுகள் பராமரிப்பு. ஆறு வந்து வாழ்வாதாரம். ஏழு வந்து கல்வி. எட்டு வந்து உணவு ஊட்டச்சத்து ஆரோக்கியம் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். ஒன்பது வந்து ஐசிடிஎஸ் பிடிஎஸ் கிடைக்க செய்தல். பத்து வந்து கிராம ஊராட்சியுடன் சமூக அமைப்பு ஒருங்கிணைந்து செயல்படுதல்.
Very good, excellent.
Thank you.
லேட்டா சொல்றதுனால பால் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சசூத்ரா, அது என்னோட மாவட்டத்தை சேர்ந்த ராம்நாடு டிஆர்பி புதுசாக வந்தவங்க பஞ்சசூத்ரா பற்றி மட்டும் சொல்லுங்க.
ஓ, அதான் அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க சொல்லியா சொல்லுவாங்களா?
ஆமா, ஏன்னா அவங்க சொல்லுவாங்க புதுசாக வந்தவங்களுக்கு.
ரைட் ரைட், போட்டு போட்டு.
இவெல்லாம் ஜில்லாவில ஆக பழசு, இந்த மாதிரி நேற்று போன வாரம் அந்த புதுசு புதுசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். கை தட்டலாமே. பஞ்சசூத்ரா
பஞ்சசூத்திரங்கிறது ஃபர்ஸ்ட் முறையான சேமி முறையா கூட்டம் நடத்தணும். கூட்டம் நடத்துனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? சேமிப்பு கட்டுவோம். அப்ப முறையான சேமிப்பு, அந்த சேமிச்ச பணத்தை என்ன பண்ணுவோம்? கடன் கொடுப்போம். அப்ப முறையான கடன் வழங்குதல், உள்கடன் வெளிக்கடன் வழங்குவோம். அதுக்கப்புறம் அந்த கடன் கொடுத்ததை திரும்ப பெறுவோம். அசல் வட்டி அது மூலமா நம்ம திரும்ப பெறுவோம் இல்லையா? அதான் முறையான கடன் திருப்பம். அதுக்கப்புறம் அந்த நம்ம பண்ணின ஆக்டிவிட்டிஸ் ஒவ்வொன்றையும் பதிவேடுகள்ல நம்ம வந்து பதிவு பண்ணுவோம். அதே முறையான பதிவேடுகள் பராமரித்தல்.
சூப்பர், பஞ்சசூத்ரா பத்தி சொல்லிட்டாங்க.
அற்புதம்,
அடுத்து ஏப்பா ஆயிரம் நாள் ஆயிரம் நாள் சொல்றாங்க, சொல்லவே இல்லையேப்பா. அதுல இடையில யுனிசெஃப்ல ஒன்று சொல்றாங்க, நம்ம புக்ல ஒண்ணு இருக்கு, அந்த கூட்டி கழிச்சு பார்த்தியா கணக்கான ஆயிரம் நாள் வந்துச்சு.
கரெக்டா டேலி ஆயிடுச்சு.
தேடி ஆயிடுச்சு, அது தேடி ஆயிடுச்சு.
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
குழந்தை பிறக்கிற கூட பத்து நாள் முன்ன பிறங்க பின்ன பிறங்க, ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, ஆயிரம் நாள் கரெக்டா டேலி பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
ரைட்டா?
ரைட் ரைட்டு. கவனி, thousand day care,
அப்பா பின்னால கவனிக்க மாட்டேங்கிறாப்பா, அவங்களுக்கு ஒரு கேள்வி போடணுமா?
thousand day care. ஆ யார் பின்னாடி அந்த ராசாத்தியா?
ஆ ஓகே. ஆமா
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சி பொன்மான ஒன்ன தேடுது.
போச்சு. சரி ஓகே, எடுத்து சொல்லுப்பா. ஆயிரம் நாள் கரெக்டா சொல்லு.
ஆயிரம் நாளா நீ வந்து எப்படி பிரிக்கணும்னா இருநூத்தி எழுபது நாள்.
இருநூத்தி எழுபது நாள், ஒன்பது மாசம்,
ஆமா, அப்புறம் ஆ ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிட்டது முன்னூத்தி அறுபத்தஞ்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு.
ஒரு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு பிளஸ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு.
ஆ
ஓகே,
மொத்தம் எத்தனை நாள் ஆகுது? ஆயிரம் வந்துருச்சா?
கரெக்டா வேற ஆயிரம் நாள் வந்துச்சு.
ஆ இதைத்தான் யுனிசெஃப் சொல்றாங்க.
ஓகே,
ஆமா, அப்புறம் பார்த்து நம்ம வாழ்வாதார இயக்கத்திலிருந்து என்ன சொல்றோம் அப்படின்னா எப்படி பார்த்தாங்க?
ஆ
இருநூத்தி எழுபது நாள், அப்புறம் நூத்தி எண்பது நாள், ஐநூத்தி ஐம்பது நாள்.
இருநூத்தி ஏழு நாள். ஓகே, நூத்தி எண்பது நாள், ஆறு மாசம் ஆயிடுச்சு. ஐநூத்தி ஐம்பது நாள்.
ஆ வருதா?
ஓகே,
நாற்பதா?
ரைட்டு தான்.
ஆயிரம் ஆயிரம் எல்லாம் ஆயிரம் நாள் தானே.
ஆயிரம் நாள் ஆயிடுச்சு. இந்த ஆயிரம் நாளை ஏன் முக்கியம்னு சொல்றாங்க கேளு.
மொத்தத்துல ஆயிரம் நாள் என்ன செய்யணும்? டேக்கர் எடுக்கணும்ன்றதையும் சொல்லிருப்பாங்க.
ஆமா, ஏன் எடுக்கணும்னு கேட்கல.
ஓகே, ஏன்?
ஏன் அப்படின்னா இந்த வயசுல தான், இந்த அதாவது குழந்தை கருத்தரித்த நாள் முதல் ரெண்டு வருடம் வரை இந்த உள்ள காலகட்டங்கள்ல தான் எண்பது சதவீதமான மூளை வளர்ச்சி வந்து வளருதுங்க.
அப்படியா?
ஆஹ் அதனால ரொம்ப முக்கியம் இது.
ஒரு மனிதன் எழுபது வருஷம் வாழ்றான்னா அந்த ரெண்டு வருஷத்தே முக்கியமா?
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்ப குரூப் ஒன் குரூப் டூ பயிற்சியெல்லாம் அந்த ரெண்டு மாசத்துல ரெண்டு வருஷத்துல வச்சுக்கலாமே ஐயா.
தௌசண்ட் கேர், அந்த கேர் பண்ணது அந்த ஆயிரம் நாட்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
அதைத்தான் சொல்ல எண்பது சதவீதமான மூளை வளர்ச்சிங்குது. நீ மூளையே இல்லாத மாதிரி கேள்வி கேட்போ.
ஓகே,
சரி, நம்ம ரொம்ப பேசிக்கிட்டே இருந்துட்டோம். அக்கா வரா, சித்ரா அக்கா வரா, என்னன்னு ஏக்கா வாங்க, நீங்க இருந்தா அந்த பயிற்சி அட்டன் பண்ணீங்கன்னா கேகேடி கூட வந்திருந்தாங்க.
அடுத்தவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆமா, ஓகே, நல்லா இருக்கீங்களா? நாங்களே அவங்களே நாமினேட் பண்ணி பேசிருக்கோம், நீங்களே பேசுங்க.
ஆமா.
வணக்கம் சார். இப்ப இவ்வளவு நேரம் ஈஸ்வரன் சார் சொன்னார் இல்லையா, அது எல்லாமே வந்து என்ன சொன்னாங்க?
என்னத்த சொன்னாரு?
இவ்வளவு நேரம் கேட்டுட்டு என்ன சொன்னாருன்னு கேக்குறீங்க? அனிமியா மிட் பாரத்னு ஒரு வெப்சைட் இருக்கு சார். அவர் சொன்னது அனிமியா மிட் பாரத்.
என்ன வெப்சைட்? நல்லா சொல்லுங்க, கேட்கவே இல்லையே.
அனிமியா முத் பாரத்.
முப்பாரத்து மேடம் சொன்னா நோட் பண்ணாம விட்டீங்களே, என்ன நீங்க? அடுத்து
அந்த வெப்சைட்ல போய் இந்த போஸ்டர்ஸ், பிளிப் புக்கு எல்லாமே நீங்க பாத்துக்கலாம்.
நாங்க போய் பார்க்கணுமா இல்ல எஸ்எஸ்சி மக்கள் பார்ப்பாங்களா?
எல்லாருமே பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
யார் பார்க்கறா? சரி சரி, நான் போய் பார்த்துக்கிறேங்க போங்க. ஓகே, அடுத்து
அப்புறம் மேடம் வந்து ஃபுட் செக்யூரிட்டினா என்னன்னு கேட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா?
எந்த மேடம்?
நம்ம ட்ரைனர் மேடம்.
ட்ரெயினர் என்ன மேடம் என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, பேப்பர் நீங்களே வச்சிருக்கீங்க.
நம்ம ஏபிஓல தான் ஒரு மேடம் வந்து அதுக்கு பதில் சொன்னாங்க. அதாவது உள்ளூர்லயே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடா இருக்கணும், குறைந்த விலையில கிடைக்கக்கூடியதா இருக்கணும், மூணு வேளையும் கிடைக்கணும். இதை யார் சொன்னா?
யார் சொன்னா?
நம்ம கடலூர் ஏபிஓ பேபி மேடம் தான் சொன்னாங்க.
பேபி மேடமா? ஓகே.
அப்புறம் அதே மாதிரி உணவுக்கூறுல வந்து பத்து வகையான உணவுக்கூறு இருக்கு. அதுல அஞ்சு வகையான உணவுக்கூறையாவது கட்டாயம் எடுத்துக்கணும்ன்றாங்க. நம்ம எல்லாரோட சாப்பாடுலயும் இந்த அஞ்சு வகையான உணவுக்கூறு இருக்கா?
ஆமா இருக்கு.
இருக்கா?
பத்துன்னு சொன்னீங்க, அட்லீஸ்ட் அஞ்சாவது எடுத்துக்கணும்ப்பா.
ஆமா
ஓகே, கலர் கலரா ஏதோ சொன்ன மாதிரி ஞாபகம் இருந்துச்சு, பச்சை மஞ்சள்னு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, மூணு வகையான கலராவது அட்லீஸ்ட் நம்ம சாப்பாடுல சேர்த்துக்கணும்.
என்ன மூணு வகை சொல்லுங்க, என்ன கலர்? பச்சை.
நீங்களே சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க.
ஆ நானே சொல்லவா?
ஆமா,
பச்சை நிற காய்கறிகள், மஞ்சள் நிற பழங்கள், வெள்ளை. கரெக்டா செக் பண்ணுங்க நோட்ல.
கரெக்டு தான்.
அடுத்து ஓகே, அடுத்து
அதே மாதிரி அவர் சார் சொன்னார் இல்லையா, இரும்பு சத்து மாத்திரை.
இரும்பு சத்து மாத்திரை
ஆமா, அந்த மாத்திரை வந்து நம்ம தமிழ்நாட்டுல கர்ப்பிணி பெண்கள் வந்து கட்டாயம் நூத்தி ஐம்பது நாள் எடுத்துக்கணும்.
நூத்தி எண்பது நாட்கள்.
நாட்கள்.
ஆனா என் வீட்டுல வாங்கி கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க, இரும்பு வாசம் வருதுன்னு கீழே தூக்கி போட்டுருவாங்க.
மத்த மத்த ஆமா,
அடுத்து அதுல ஜிங்கோ வீட்டுன்னு ஒண்ணு சொன்னாங்களே, அதையும் வாங்கி கொடுத்தேன் எங்க வீட்டுல. ஆனா குழந்தை பிறக்கிறது அன்னைக்கு அது அப்படியே இருந்துச்சு பிரிட்ஜ் மேலே. ஒரு வாரத்து ஒரு ஸ்பூன் கூட குடிக்கவே இல்லை எங்க வீட்டுல எல்லாம். ஓகே, அடுத்து
மத்த மாநிலத்துல நூறு நாள் நூறு மாத்திரையாவது எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே, மற்ற மாநிலத்தில் நூறு மாத்திரை
இப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? மற்ற மாநிலத்துக்கும் நம்ம மாநிலத்துக்கும் உள்ள ஆஹ்
டிஃபரன்ஸ் தெரியுது, நம்ம அதுக்கு வீக்கா இருக்கிறோம்னு தெரியுது. நூற்றி ஐம்பது மாத்திரை எடுக்க அவங்க நூறு மாத்திரை எடுத்தா போதும்.
நம்ம எஃப்என்டபிள்யூக்கு எவ்வளோ, ஆமா, அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நம்ம இதுல அதிகமா சாப்பிடுறோம்.
அதுதான் அப்படியா?
ஓரளவு விழிப்புணர்வு இருக்கு.
ஓரளவு சாப்பிட்றோமா?
நாற்பது வயசு வரை உள்ள பிள்ளைங்க பெண்களுக்கு வந்து புற்றுநோய் தடுப்பு இன்ஜெக்ஷன் வந்து இப்ப போட்டுட்டு இருக்காங்க.
ஓகே, எல்லாரும் போட்டுருங்கப்பா. ம்,
அப்புறம் அடுத்து வந்து மேடம் வந்து வாஷ் பத்தி சார் சொன்னாரு, அதோட விரிவாக்கம் சொன்னாங்க.
சொல்லுங்க.
அடுத்து வந்து ஃபுட் வந்து எதனால இப்ப நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, எல்லா சாப்பாடும் வந்து எல்லாருக்கும் செட் ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு காளான் உதாரணமா மேடம் சொன்னாங்க. காளான் வந்து இப்போ எனக்கு செட் ஆகும், இன்னொருத்தவங்க சாப்பிட்றவங்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படும். அந்த மாதிரி அதே மாதிரி சுகாதாரமற்ற குடிநீர், சுகாதாரமற்ற உணவு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஃபுட் பாய்சன் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தியும் சொன்னாங்க. அடுத்து வந்து தாய் மற்றும் குழந்தைகளுக்கான பராமரிப்பு. அதாவது இதுல வந்து நிறைய ஸ்டெப்ஸ் சொன்னாங்க. குழந்தை பிறந்த ஒரு மணி நேரத்துல வந்து தாய்ப்பால் கொடுக்கணும், இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் தடுப்பூசி. அடுத்து இந்த சார் சொன்னார் இல்லையா ஆயிரம் நாட்கள். அப்புறம் தாய்வழி ஊட்டச்சத்தோட முக்கியத்துவம், இணை துணை உணவு, எம்எம்ஆர் ஐஎம்எம்ஆர், அடுத்து வந்து என்எஃப்எஸ்ஹெச், அது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது நாலு, அதை பற்றி சொன்னாங்க. அடுத்து வந்து மைக்ரோ நியூட்ரிஷன், மேக்ரோ நியூட்ரிஷன் பற்றி சொன்னாங்க. மைக்ரோ நியூட்ரிஷன்னா விட்டமின் ப்ளஸ் தாது பொருட்கள், எடுத்துக்காட்டு வந்து முருங்கைக்கீரை அந்த மாதிரி சொன்னாங்க. மேக்ரோ நியூட்ரிஷனுங்கிறது மாவுச்சத்து, கொழுப்பு, இது இதெல்லாமே சொன்னாங்க. புரதச்சத்து. அடுத்து விட்டமின் சிங்கிறது புளிப்பு சுவை கூடிய பழங்கள் எல்லாமே வந்து விட்டமின் சி இருக்குனாங்க. விட்டமின் ஏங்கிறது மஞ்சள் நிற பழம், பச்சை நிற இலைகள் இல்லை கீரைகள், காய்கறிகள் இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னாங்க. நாற்பது வயசுக்கு மேலே எல்லாருமே வந்து கால்சியம், அதாவது பால் அதிகமாக குடிக்கணும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த டைம் வந்து அந்த போன் வந்து எல்லாமே கொஞ்சம் வீக் ஆகும், அதனால கால்சியம் அதிகமாக எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே நம்ம கால்சியம் எவ்வளோ எடுத்துக்கிட்டனாலும் அதனால நம்மளுக்கு பெருசாக எந்த பயனும் இருக்காது. முப்பத்தஞ்சு வயசு வரதான் வந்து எலும்பு வந்து வளர்ச்சி அடையும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தேய்மானம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படிங்கிறத சொன்னாங்க.
அடுத்து நம்ம சாந்தி வந்திருக்காங்க. சாந்தி தான் அந்த பயிற்சி அட்டன் பண்ணிட்டாங்க கேகேஎல்ல.
சாந்தி யார் ஏப்பா? ஒவ்வொரு திருநெல்வேலி தானப்பா?
ஆமா.
வரும்போது அண்ணனுக்கு ஏதாவது அல்வா அல்வா வாங்கிட்டு வந்தியா?
ஓ, அக்காவுக்கு வாங்கிட்டு வந்தா அண்ணனை மறந்துட்டேனே.
எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அல்வா.
ஆ,
உங்களுக்கெல்லாம் வேணுமா?
வேணும் வேணும்.
வேணாமா? சரி, வேணாம்ட்டாங்க விடு.
இந்த கூட்டத்தை
சரி, நான் எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு தரேன். சத்தான உணவுகள் அப்படின்னா எது சத்தான உணவுகள் அப்படின்னு பார்க்குறோம்.
ஆ,
அது வந்து அரிசி, சப்பாத்தி, எண்ணெய், கோதுமை குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேடம். அடுத்து வந்து உடல் வளர்ச்சி கொடு- கொடுக்கக்கூடிய உணவுகள்
ஏன் அந்த மாதிரி சொல்லல?
அந்த மாதிரி
பாடி பில்டிங்.
அந்த மாதிரி
சொல்லவே இல்லையே.
கோதுமை குறிப்பிடலாம் அப்படின்னு எடுத்துக்காட்டாக வந்து அடுத்து வந்து வ- உடல் வளர்ச்சி அடையக்கூடிய ஃபுட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நிலக்கடலை, பால், முட்டை, மீன் குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புரதச்சத்து.
அடுத்து பாதுகாப்பு, நம்ம உடலுக்கு பாதுகாப்பான உணவு தர முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கேரட், லெமன், முட்டை, முட்டைக்கோஸ் சாரி முட்டைக்கோஸ், வெங்காயம், பப்பாளி,
எல்லாரும்
பழ வகைகள், காய்கறிகள் மற்றும் பழங்கள்.
நெல்லிக்காய் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுல இப்ப வந்து அன்பு மலர்கள்னு ஒரு பாட்டு வந்து எங்க டிஆர்பி சார் பாடுவாரு.
அன்பு மலர்களே, அதான். அடுத்து நேற்றே பாட்டாரு.
தாய் நலம், தாய் நலம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கர்ப்பம் தரிச்ச பெண் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பதிவு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
எங்கே போய்
ஜிஹெச்ல
ஜிஹெச்சா லோக்கல்ல இருக்க பிஹெச்.
பிஹெச், ஜிஹெச் எதுல வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வில்லேஜ் நர்ஸ்ட்ட கூட பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
அடுத்து வந்து கிட்னி கார்டு ஒன்று போட்டுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான்கு தடுப்பூசி வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்க போட்டுக்கணும்.
சரி, அது நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணா ஃபாலோ பண்ணிக்கணும்.
தடுப்பூசி சரி, இது வந்து தடுப்பூசி நாங்க சொல்லியிருக்கோம்.
ஓகே,
இதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணி டீட்டெயிலாக நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
சரி. நேற்று அப்படியே இந்த ட்ரைனிங் கொடுக்கும் போது இடையில எல்லாரும் தூங்கிட்டாங்க. தூங்கும் போது எங்க சொல்றாங்க என்ன வந்துச்சு, ஒரு கால் மறு கால் மறு கை மார்கால் ஆக்குற மாதிரி உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸையும் ஒரு ஆட்டை ஆட்டி விட்டு எல்லாத்தையும் ஆட்ட விட்டாங்க.
அதெல்லாம் மறந்தாச்சு.
இப்ப சொல்றாங்க எடுத்து விடுங்க அவங்க லைனை.
நீங்க நீங்க
பேர் பத்தியா?
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹலோ, நல்லா கை தூக்குங்க.
Hi hi hello hi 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 hello hi.
Hello, hi, hello, சவுண்டே இல்லையே. Hello, hi, hello, very good, super. நல்லா சுறுசுறுப்பா தான் இருக்கீங்க, சூப்பரா இருக்கீங்க. சரி, நேற்று மதியம் சார் உணவுக்கு அப்புறம் எல்லாரும் உண்டை மயக்கம் தொண்டனுக்கும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்காக கவிதா மேடம், திருச்சி கவிதா மேடம் வந்து ஒரு பாடல் பண்ணாங்க. அருமையா இருந்துச்சு அந்த பாடல். குரல் வளமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சார் போன்லாம் பேசாதீங்க சார், வைங்க சார். அப்புறம் டிஆர்பி திருமதி கவிதா மேடம் வந்து அந்த பாடல் பாடினாங்க, சிறப்பாக இருந்தது பாடல். இதனை தொடர்ந்து எஃப்என்ஹெச் டூலை பத்தி மேம் அவர்கள் விளக்கினாங்க. அந்த பதினெட்டு டூல் அந்த அதை பத்தி சொன்னாங்க, நல்லா தெளிவா விளக்கினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து தசசூத்ரா, அந்த பத்து தசசூத்ரா பத்தி பிபிடி மூலயமா நம்ம விளக்கினாங்க, சிறப்பா இருந்தது. இப்ப ரவி சாரும் அது சொன்னாங்க, சிறப்பா இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த தசசூத்ரா வந்து என்னென்னா அந்த அஞ்சு சொல்ல அஞ்சு ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
சொல்லியாச்சு.
அடுத்து ஆறாவது ஆரோக்கியம், ஏழாவது கல்வி, எட்டாவது வாழ்வாதாரம், ஒன்பது ஐசிடிஎஸ் மற்றும் பிடிஎஸ் கிடைக்கக்கூடியது கிடைக்க செய்தல், எஃப்என்ஹெச்டபிள்யூ விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், கிராம ஊராட்சியுடன் இணைந்து ஐசிடிஎஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஐந்து வயது ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி பெண்கள், வளரிளம் பெண்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கணுன்றாங்க. இப்ப சமீபத்திய புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னா WHO வளரிளம் பெண்கள் தான் வந்து அனிமிக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த வளரிளம் பெண்களுக்கான அயன் டேப்லெட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. கட்டாயம் நம்ம அதை பார்க்கணும். அந்த பிள்ளைங்க சாப்பிடறதே கிடையாது, அந்த பக்கம் போனா தூக்கி போடுறாங்க. அதை கட்டாயம் நம்ம கையில எடுத்துக்கணும். இதுதான்.
ஓகே, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எஃப்என்ஹெச்டபிள்யூ ஃபோர் பில்லர்ஸ் கொஞ்சம் அப்படியே கான்சன்ட்ரேட் போது. எப்பா ஈஸி குழுக்கு சீட்டை கொடுப்பா. யாரு எந்த
கொண்டா
எஃப்என்ஹெச்டபிள்யூ ஃபோர் பில்லர்ஸ்
போட்டாச்சு, எடு.
ஏழுமா சொல்ல ரெடியா இருக்கிறீங்க? யாரு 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 சொல்லுங்க
பிஆர்பி விஜயா மேடம்,
ஓ சேலம், அந்த அது
சொல்லுங்க.
சேலம் மாவட்டம்.
சேலம்.
சேலம் சொல்லுங்க. எஃப்என்ஹெச்டபிள்யூ நாலு ஃபோர் பில்லர்ஸ் சொல்லுங்க.
System strengthening first, ரெண்டாவது convergence, S B C C, Nutri Enterprises நாலு.
Okay, good, okay okay
நான் இந்த நியூட்ரி என்டர்பிரைசஸ்க்கு அப்புறம் அந்த உணவு திருவிழா பற்றி மட்டும் ஒரே ஒரு இது சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாட்டி காலத்து உணவெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் சாப்பிடுவோம். நம்மளோட உணவு திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எல்லா உணவுகளையும் ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. அன்னைக்கெல்லாம் போயிட்டு சாப்பிடவே முடியல. இவ்வளோ வெரைட்டி நம்மளோட இதில் இருக்கா அப்படின்றதே நாங்கள் அன்னைக்கு தான் பார்த்தோம். பாட்டி காலத்தோட உணவுகளை மீட்டு கொண்டு வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் அதை ரெகுலர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக நமக்கு வயிற்றுல எந்த பிரச்சனையுமே வராது. அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. Thank you.
கைதட்டுங்க நாலு பாயிண்ட் சொன்னதுக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இமர்ஷன் சைட்டு பிளாக் நம்ம எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லி என்ஆர்பி மேலே எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்று மெச்சூரிட்டி சிஎல்எஃப் வந்து சீனியர் சிஎல்எஃப் இருக்கணும். அதே மாதிரி ஜிஆர்சி நம்ம ஃபார்ம் பண்ணிடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்ஸ் அது இருக்கணும். அது establish mechanism for convergence, convergence பண்ணக்கூடிய லைன் டிபார்ட்மெண்ட்டும் நம்ம சாதகமாக இருக்கணும். அடுத்து ரிவ்யூ அண்ட் மானிட்டர் மெக்கானிசம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பொசிஷன், அதுவும் நம்ம அங்கே இருக்கணும். இந்த மாதிரி உள்ள பிளாக்கை நம்ம இமர்ஷன் சைட்டாக சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து டென் பத்து பாயிண்ட் வந்து செக்லிஸ்ட் சொன்னாங்க. ஒன்று லிங்கேஜ் வித் லைவ்லிஹுட் எஃப்என்ஹெச்டபிள்யூ, இது நம்பர் ஒன்னா சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீ பிரேக் பின்பு ஏபிஓ பேபி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா க- கடலூர் மேடம், ஏபிஓ லதா மேடம், அப்புறம் வந்து அணிகளாக பிரித்து எஃப்என்ஹெச் சம்மந்தமாக ரெண்டு டீமாக பிரித்து விடுகதை கதையெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி எஃப்என்ஹெச் ரிலேட்டடாக கொஞ்சம், ஏன்னா கிராம மக்களுக்கு போகும்போது விடுகதையெல்லாம் ஞாபகம் நிற்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து பின்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடி சார் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் செஷன் உங்களோட ஏற்கனவே எஃப்என்ஹெச்டபிள்யூல என்னென்ன சேலஞ்ச் பண்ணீங்க, என்ன உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அதில் என்ன டஃப், என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் ஒரு எல்லா டிஸ்ட்ரிக்டையும் எடுத்துடணும்னு நினச்சாங்க. ஆனால் ஒரு லக்கிலி ஒரு டென் டிஸ்ட்ரிக்ட் தான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணீங்க. நன்றி. வேற ஏதாவது சொல்லணும்?
தினங்களும் நாங்க கலந்து ஆலோசிச்சோம். பிப்ரவரி மாசம் பாத்தீங்கன்னா புற்றுநோய் தினம் விழிப்புணர்வு, அதுக்கான விழிப்புணர்வு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு பஞ்சாயத்து அடாப்ட் பண்ணிட்டு ட்ரைனிங் விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்காங்க.
சாவி கொஞ்சம் எடுத்து கொடுங்க மேடம். சாவி நான் பிடிக்கிற சாவி எடுத்து கொடு.
அப்புறம் ஆகஸ்ட் முதல் வாரம் தாய்ப்பால் வாரம், அதுக்கும் பாத்தீங்கன்னா அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் செப்டம்பர் மாதம் முன்ன முன்னாடி வந்து ஒரு வாரமா இருந்துச்சு, இப்போ ஒரு மாதமா ஊட்டச்சத்து மாதமா செப்டம்பர் மாதம் பண்ணிட்டு இருக்காங்க. சுகர் டேட் பாத்தீங்கன்னா நவம்பர் பதினான்கு, அந்த தினங்கள்லையும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஒரு பஞ்சாயத்து அடாப்ட் பண்ணிட்டு அதுக்கான அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இருதய தினம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இருதய தினம், அதுக்கும் அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய அந்த தினங்கள்ல பாருங்க, பொது இடங்கள்ல ஒரு ஹார்ட் போட்டுட்டு அந்த தினத்தை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. கழிவறை தினம் நவம்பர் பத்தொன்பது கழிவறை தினம். அப்புறம் மே முப்பத்தி ஒண்ணு புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினங்களை பல நீங்களே இனி வரும் காலங்களில் கவனிங்க. நிறைய இடங்கள்ல ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல டாக்டர்ஸ் ஒரு பஞ்சாயத்து அடாப்ட் பண்ணி அதுக்கான பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல துரித உணவுகள், துரித உணவுகள் கட்டாயம் நாம முதல்ல மாறணும், அப்புறம் நம்மளோட குடும்பத்தை மாத்தணும், அப்புறம் சமுதாய மக்களை மாத்தணும். இதுக்காக தான் திருமூலர் முன்னமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் உண்ணும் உணவே உணர்வுகளாகின்றன, உணர்வுகளே பழக்கங்களாகின்றன, பழக்கங்களே செயல்களாகின்றன, செயல்களே நடத்தையாகின்றன, நடத்தையே நீயாகின்றாய், எனவே உன்னை நீ கவனின்னு சொன்னார். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இப்ப சமீபத்துல ஒரு கவிஞர் கூட என்ன எழுதியிருக்காருன்னா, அதை தூரிய மேலே இந்த பர்கர் பீஸா எந்த நாட்டோட உணவு முறை? மேலை நாட்டு உணவு முறை. நம்மளோட பிள்ளைங்களாம் ஹோட்டல் போனா என்ன ஆர்டர் பண்றாங்க? பர்கர், பீஸா. அது அவங்களோட சீதோஷ நிலையை அவங்களுக்கு ஒத்து போயிடும், நம்மளோட சீதோஷ நிலை ஒத்து போகாது. துரித உணவுகள் சாப்பிட, பர்கர் பீஸா போன்ற துரித உணவுகள் சாப்பிடுறதுனாலதான் நம்ம நாட்டு இளைஞர்கள் நிறைய தப்பு மேல தப்பு பண்றாங்க. இப்போ சமீபத்திய பத்திரிகை செய்தி போன வாரம் சிந்தாதிரிப்பேட்டையிலே அறுபது வயது அறுபத்தி வயதால் இந்த சப்ஜெக்ட் கட்டாயம் தேவைப்படும். மேடம் சொன்னதெல்லாம் நிறைய விஷயங்கள். மூளைக்குள் சுற்றுலான்னு ஒரு புத்தகம் முன்னூத்தி அறுபத்தைந்து பக்கங்கள் முழுக்க முழுக்க இது பத்தி தான் அந்த புத்தகம் இருக்கும். கிடைச்சா கட்டாயம் படிங்க. நம்ம இறையன்பு சார் என்ற புத்தகம் தான். அந்த புத்தகத்தை நிறைய படிச்சீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போகலாம். நம்மளால முடிஞ்ச துரித உணவுகளை தவிர்த்து சத்தான உணவுகளை உட்கொள்வோம் உட்கொண்டு வளமான ஒரு சமுதாயத்தை, ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று எங்க டீம் சார்பா நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
முக்கிய அறிவிப்பு, இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஹெல்த் டே. ஸோ இந்த நாளையில் வந்து எஃப்என்ஹெச்டபிள்யூ எடுத்துக்கிட்டு அந்த ட்ரைனிங்கை. ஸோ எல்லாரும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்.
சுகாதார.
நம்ம மட்டும் இல்லை, சமுதாயத்தையும் நல்லா ஹெல்த்தியாக மாற்றணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், அது ஊட்டச்சத்தாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Thank you.